வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேல்ஸ் வீடியோவில் இந்த ரெண்டு மாடு தான் சென மாடு விற்பனை இருக்குதுங்க. மாடு கடங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த மாடுகளை நம்ம மொதல் வீடியோவில் போட்டதை முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி போட்டேன். இந்த செவலை வெயில் வேனல் எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு தாங்க. அதுக்காக நம்ம வெயிலையே பொழுது கட்டக்கூடாதுங்க. ஏதாவது வெடியால் இந்த நேரம் கட்டிக்கலாம். அப்புறம் கிளைமேட் ஒரே வெயிலாக இருந்தனாவெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. நல்லா செட் ஆகி பொழுதுக்கு வெயிலே இருந்தாலும் ஒன்றும் பண்ணாதுங்க மேய்ச்சல் காட்டில். இது செனை நாலு மாதம். பால் பார்த்தீங்கன்னா நான் மொதல் வீடியோவிலெல்லாம் கொஞ்சம் டவுட்டாக ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் அப்படி சொல்லியிருப்பேன். இப்போ நீ காலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தீவனம் வர தீவனம் முன்னாடி வச்சு அடித்தா அப்படியே பைப்பு மாதிரி இங்கே சொரப்பு ஒரு மூன்றரை லிட்டர் வரும் காலையில். ஒரு நிற்க தெரிக்க அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு செனையிலேயே. அப்போ இளங்கண்டில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இந்த பதினேழு லிட்டருக்கு விடாது ஒரு நாளைக்கு. பல்லு கடமுளப்பு, கடமுளப்புனா ரெண்டா நீத்தானுங்குது. வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. யாருக்கு தெளிவான மாடு அமைதியான முறையில் விலையில நம்ம கீழே கட்டாங்கிறத கொடுக்கல. பால் வந்து அன்னைக்கு விற்காத அன்னைக்கு பாருங்கள், கொஞ்சம் டவுட்டாக சொல்லியிருப்பேன். நான் எந்த மாடுமே விற்கலிங்கிறதுக்காக மறுக்காத புகழ்ந்து சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம எதை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்குது. நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் வந்து பாயுது மாடு அப்படின்னா அதை வாங்குறதுக்கும் ஆளுங்க இருக்குது. மொண்டுது அப்படின்னு சொன்னால் அதை வாங்குறதுக்கும் ஆளுங்க இருக்குது. அப்போ நம்ம பொய்யை சொல்லி தேவையில்லாதவங்களுக்கு துணி துணிக்கு வேணுங்கிறது இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா தெளிவான கறவை காலையில் மூன்றரை மூணு வருது. இப்போ நாலு மாதம் செனை கடை முளப்பு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு தரேன். நல்ல மேய்ச்சல் தீனி தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கொண்டு போய் கறங்க, யாருக்கு அமையும்னு பார்க்கலாம். இந்த மாடு ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி போகிறது கண்ணை வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் சொரப்பு விடுறதுக்கு மட்டும்தான் அது. அப்படியே மடி உடை உடை பால் இப்போ காலையிலலாம் சுத்தமாக இல்லை, மடி மடி விட்டுருச்சு பூரா பூரா பாலையுமே. இந்த கெடையில நல்லா கண்ணு போட்டு பார்க்கும் பண்ணிலாம் உங்களுக்கு அறுபது அளவுக்கு மாடு கிடைக்காது இந்த செவலையில். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. செகண்ட் மாடு அது ஒரு அஞ்சு அஞ்சரை மாதம் அது கறவையும் விட்டுட்டாங்க. அது ஒன்றும் தெளுப்பு முடியல பாலன்னு பார்த்துட்டு விட்டு மாடு அழைச்சிருக்குது அப்படின்ட்டு. இந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டுருந்தது. இது ரேட்டை அனுசரித்து முப்பத்தொன்று அந்த மாதிரி தரேன். அது முப்பத்தி ரெண்டு செவலை, இது முப்பத்தொன்றுக்கு கூட தரேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா கிளிக்கும் போட நல்லா நெட்டுருக்குதுங்க மாடு. இதெல்லாம் கண்ணு போட்டு உட்காந்துன்னா பத்து பத்து அடித்தாலும் அடிக்கும். அப்படி மாடு பல்லு சேர்ந்த மாடுதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இளம்பு வேணுங்கிற நேரம் தர்றவங்க தாராளமாக வாங்கி கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம்.
மாடு கடை இன்னொருக்காவும் சொல்லிடுறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த வீடியோ காலையில் டைமே போடுறேன். ஃபோன் எடுக்கலினாலும் ஒரு ரெண்டு தடக்கா கூப்பிட்டு விட்டிங்கன்னா மறுக்கா நான் அடிச்சிருவேன். ஏன்னா வியாபாரத்துக்கு போகிற பக்கம் ஃபோன் எடுக்காமல் பிடிக்காமல் இருந்தாலும் மறுக்கா நான் எடுத்துட்றேன். நன்றி, வணக்கம். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. அது அங்கே தெரிகிற சாலை நம்ம மாடு கட்ட சாலை தான் அது. ஆதரவு கொடுங்க, உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடு தரேன். நன்றி, வணக்கம்.